அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் இந்த உலகத்தையே வசமாக்கக்கூடிய இரண்டு முத்தான திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதே போல் ஞாயிற்றுக்கிழமைக்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இன்னும் ஒவ்வொரு நாளையும் நம்ம சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அமல்கள் செய்கிறதின் மூலமாக மட்டும்தான் முடியும். நம்ம சும்மா இருந்தோம் அப்படின்னா அந்த நாள் நமக்கு சிறப்பாக அமையாது. நம்ம ஒரு பிரார்த்தனையில் இன்னும் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய அல்லாஹுவை நம்ம நினைத்து அவனிடத்தில் இந்த நாள் எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கணும், இந்த நாள் எனக்கு இதெல்லாம் கிடைக்கணும், இதை எல்லாத்தையும் எனக்கு வசமாக்கி கொடு, எனக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி கொடு அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்குறதுல மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் கிழமையும் நமக்கு சிறப்பாக அமையும். அப்படி இந்த நாளை சிறப்பாக மாற்றக்கூடிய, நல்ல அதிர்ஷ்டமாக மாற்றக்கூடிய, எதிர்பார்க்காத செல்வத்தையும் சந்தோஷத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த இரண்டு திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு திக்ரையுமே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோட 100 முறை ரெண்டையும் சேர்த்து நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சீங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ் இந்த நாள் உங்களுக்கு வசமாக மாறும். உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே நடக்கும். அப்படி இந்த நாளை நம்ம சிறப்பாக மாற்றிக்கக்கூடிய அந்த ரெண்டு திக்ருகளை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, முதல் திக்ரு ரொம்ப ஸ்பெஷலான வார்த்தையை கொண்ட ஒரு திக்ரு. இந்த ஒரு திக்ரை மட்டும் நம்ம சொன்னாலே அல்லாஹ்விடமிருந்து நமக்கு உதவிகளும் ரஹ்மத்தும் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். இன்னும் இதில் ஒரு இஸ்முல் ஆலமும் இருக்குது. அதனால் அல்லாஹ் தாலா மறுக்கவே மாட்டான். ரெண்டாவது திக்ரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அல்லாஹ் தாலா திருக்குரானில் எல்லா மக்களுடைய துஆக்கள் கபூல் ஆகணும் அப்படின்னு ஒரு மேஜிக் மந்திரத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு வசனம் தான் அது. இந்த வார்த்தையை சொல்லாதவங்க யாருமே இருக்கவும் முடியாது. இன்னும் இதை சொல்லி பலனடையாதவங்களும் யாருமே இருக்க முடியாது. நீங்களும் ஓதியிருப்பீங்க, நானும் ஓதியிருப்பேன். நம்ம எல்லோருமே பல முறை ஓதி அல்லாஹ்விடமிருந்து பல வெற்றிகளை நம்ம அடைந்து கொண்ட அந்த திருக்குரானுடைய ஒரு வசனத்தையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டுமே உங்களை நிச்சயம் கைவிடாது. இந்த நாளை நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னா இந்த திக்ரு போதும். இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படின்னா, யா ஹையூ யா கையூமு பிரஹ்மதிக்க அஸ்தகீசு, உயிருள்ளவனே என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு எனக்கு உதவி செய். அடுத்த திக்ரு, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் வணக்கத்திற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, உனக்கே புகழ் அனைத்தும், நிச்சயமாக எனக்கு நானே தான் அநியாயம் செய்து கொண்டேன். இது ஒரு சிறந்த இஸ்திக்ஃபாரும் கூட, இன்னும் இது துஆ கபுல் மந்திரமும் கூட. இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா வெற்றிகள் நமக்கு குவியும், மகிழ்ச்சியான செய்தியை நிச்சயம் நம்ம அடைந்து கொள்ள முடியும். ஆனால் இதை பற்றி நம்மள பலருக்குமே நம்பிக்கை கிடையாது. யாரோ சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம ஓதுவோமே தவிர மற்றபடி அதை நம்ம உணர்ந்து நம்ம ஓதுறது கிடையாது. உணர்ந்து ஓத ஆரம்பித்தோம் அப்படின்னா எதுவுமே நமக்கு தேவையில்லை, வேற எந்த அமலுமே நமக்கு தேவைப்படாது. இந்த வார்த்தையே போதும், இதை பிடிச்சு போனாலே போதும், இவ்வுலகிலும் மறு உலகிலும் நம்ம வெற்றி அடைய முடியும். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் நம்ம எல்லோருமே அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களுக்கும் தீர்வு இந்த ரெண்டு திக்ரில் இருக்குது. ஏன்னா யாகையும் யாக்கையும் பிரஹ்மதிக்கு அஸ்தகிசு அப்படிங்கிற வார்த்தை சாதாரணமான வார்த்தை கிடையாது. நாம் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய துன்பங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வார்த்தையில தான் ரசூல்லா தனது அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து, இதை தினமும் விற்றாதமா, உன்னுடைய கஷ்டத்திற்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா எந்த அளவு இது ஒரு மந்திர ஒரு சொல்லா இருக்கணும். நம்முடைய அத்தனை சிரமங்களையும் தீர்க்கிறதுக்கு இதில் அதிசயங்கள் அதிர்ஷ்டங்கள் இருக்குது. அதனால கண்டிப்பாக நம்ம இதை ஒதிக்கணும். அதே போல தான் இந்த துன்னூன் துவா அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த ஒரு திக்ருக்கும் சிரமங்களை லேசாக்கக்கூடிய வல்லமை இருக்குது. இதை ஒரு மனுஷங்க ஓதுனாங்க அப்படின்னா துவாக்களும் கபூலாகும், அவங்களுடைய சிரமங்களும் லேசாக்கப்படும். ஏன்னா இது ஒரு இஸ்திக்ஃபாராவும் பயன்பட்டுட்டு வருது. முதல்ல நம்முடைய பாவங்களுக்கு நம்ம மன்னிப்பை கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாலே துவாக்கள் கபூலாக தொடங்கிருது. அதோட நம்முடைய சிரமங்களும் லேசாக தொடங்கிறது. இந்த உலகத்தில் நம்ம எல்லோருமே அடைந்து கொண்டிருக்கக்கூடிய சிரமங்களுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது நம்முடைய பாவங்கள் தான். நம்ம நினச்சிட்ருக்கோம் நம்ம எதுவுமே பாவங்கள் செய்யறதில்லை அப்படின்னு. கண்டிப்பாக அது நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம அதை அறியக்கூடியவங்களா இல்லை, அல்லாஹ் தான் அறியக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் முதல்ல மன்னிப்பை தான் கேட்கணும். தினசரி குறைந்தது 200 முறையாவது நம்ம மன்னிப்பை கேட்டுடணும் அல்லாஹ்கிட்ட. அதுக்கு பிறகு பாருங்க, உங்களோட வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்கும். இந்த உலகமே இன்ஷா அல்லாஹ் நமக்கு வசமாகும். நமக்கு வசமாகும் அப்படின்னு சொன்னால் நமக்கு பிடிச்சது எல்லாமே நமக்கு நடக்கும். எனக்கு அது நடக்கணும், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம் இல்லையா, அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதுதான் வசமாகிறது.
எனவே அனைத்தையும் வசப்படுத்தக்கூடிய அந்த ரப்பு கிட்ட இந்த திக்ரை முன்னிட்டு கேளுங்க, உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. இந்த நாளை நீங்கள் சிறப்பிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ரெண்டு திக்ரை நீங்கள் ஓதிடுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய துஆவையும் கபூலாக்குவான், உங்கள் அனைவருடைய சிரமங்களையும் லேசாக்குவான், இன்னும் உங்கள் அனைவருக்கும் பிடித்த விஷயங்களை உங்களுக்கு வசமாக்குவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மேலும் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியையும் நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.